हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அவ்யக்த பாப்தாதா மதுபன். எல்லைக்குட்பட்ட கவர்ச்சிகள் மற்றும் பெருமைகளிலிருந்து விலகியிருப்பவர்தான் உண்மையான வைஷ்ணவன். தன்னை ஒரு நொடியில் சப்தத்திலிருந்து விலகிய வானப்பிரஸ்த நிலையில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? எப்படி வார்த்தையில் சுலபமாகவே வந்துவிடுகிறீர்களோ அதேபோல் வார்த்தைகளிலிருந்து விலகிய நிலையும் சுலபமாகவே உருவாக முடியுமா? எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், வாயுமண்டலம் இருந்தாலும் அல்லது இயற்கையின் புயலாக இருந்தாலும், ஆனால் இவை அனைத்தும் இருந்து கொண்டே, பார்த்து கொண்டே, கேட்டுக்கொண்டே, உணர்ந்து கொண்டே எவ்வளவுதான் வெளியிலுள்ள புயல் இருந்தாலும் அவ்வளவு தான் ஆடாத அசையாத அமைதி நிலையில் நிலைத்திருக்க முடியுமா? அமைதியின் போது அமைதியாக இருப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அமைதியில்லாத சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பது, இதைத்தான் ஞான சொரூபம், சக்தி சொரூபம், நினைவு சொரூபம் மற்றும் அனைத்து குணங்களின் சொரூபம் என்று கூறப்படுகிறது. விதவிதமான காரணங்கள் இருந்த போதிலும் சுயம் தான் நிவாரண ரூபமாக வேண்டும். இதைத்தான் முயற்சியின் வெளிப்படையான நிரூபணம் என்று கூறுவது. அந்த மாதிரி மகாவீரனாக ஆகியிருக்கிறீர்களா அல்லது இதுவரையிலும் வீரனாக மட்டும்தான் ஆகியிருக்கிறீர்களா? எந்த நிலை வரை வந்தடைந்திருக்கிறீர்கள்? மகாவீரனின் நிலை எதிரில் தென்படுகிறதா அல்லது அருகில் தென்படுகிறதா மற்றும் தந்தைக்கு சமமாக தனக்குத்தானே தென்படுகிறீர்களா? தந்தைக்கு சமமான வரிசை கிரமமான மூன்று நிலைகள் இருக்கின்றன. ஒன்று சமநிலை, இரண்டாவது சமீபம், மூன்றாவது எதிரில் இருப்பது. அப்படியானால் நீங்கள் எதுவரை வந்து சேர்ந்திருக்கிறீர்கள்? சமமாக இருப்பவர்களின் அடையாளம் ஒரு நொடியில் எங்கு மற்றும் எப்படி விரும்புகிறார்களோ, என்ன விரும்புகிறார்களோ அதை செய்ய முடியும் மற்றும் செய்கிறார்கள். இரண்டாவது நிலை ஒரு நொடிக்கு பதிலாக கொஞ்ச நேரத்தில் தன்னை செட் செய்ய முடியும். மூன்றாவது நிலை ஒரு சில மணி நேரங்களில் மற்றும் சில தினங்களில் தன்னை செட் செய்ய முடியும்.
சமமானவர்கள் எப்பொழுதும் தந்தைக்கு சமமானவர்களாக தன்னுடைய மகத்துவத்தை, தன்னுடைய சர்வ சக்திகளின் மகத்துவத்தை மற்றும் ஒவ்வொரு முயற்சி செய்பவரின் வரிசை கிரமமான நிலையை, குணதானம், ஞான செல்வத்தின் தானம் மற்றும் நேரத்தின் தானம், இந்த அனைத்தின் மகத்துவத்தை தெரிந்திருப்பவர்களாக மற்றும் அப்படி நடந்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்யும் காரியங்களை சம்ஸ்காரம் மற்றும் சுபாவத்தை தெரிந்திருக்கும் ஞான சொரூபமானவர்களாக இருப்பார்கள். அப்படி ஞான சொரூபமானவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? ஆகியிருக்கிறீர்களா? வார்த்தைகளை கேட்பதற்கு மற்றும் சொல்வதற்கான விருப்பம் எவ்வளவு வைக்கிறீர்கள்? துடிப்பு இருக்கிறது, வாய்ப்பை உருவாக்கவும் செய்கிறீர்கள். அதே போலவே வார்த்தைகளிலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்காக மற்றும் பெறுவதற்கான ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? இந்த ஆர்வம் இயல்பாகவே தன்னுள் உருவாகிறதா அல்லது நேரத்திற்கேற்றபடி, பிரச்சனைக்கேற்றபடி மற்றும் நிகழ்ச்சிக்கேற்றபடி அந்த ஆர்வம் உருவாகிறதா? முதல் நிலை வரை வந்தடைந்திருக்கும் ஆத்மாக்களின் முதல் அடையாளமாக என்ன இருக்கும்? அந்த மாதிரி ஆத்மாவிற்கு இந்த அனுபவத்தின் நிலையில் மூழ்கியிருக்கும் காரணத்தினால் எந்த ஒரு பெருமை மற்றும் எந்த ஒரு எல்லைக்குட்பட்ட பிராப்தியின் ஈர்ப்பும் அவர்களை அவர்களுடைய எண்ணத்தில் கூட தொட முடியாது. ஒருவேளை ஏதாவது எல்லைக்குட்பட்ட பிராப்தியின் ஈர்ப்பு எண்ணத்தில் கூட தொடுவதற்கு தைரியம் வைக்கிறது என்றால் இதை என்னவென்று கூறுவது? அந்த மாதிரியானவரை வைஷ்ணவன் என்று கூறுவோமா? எப்படி இன்றைய நாட்களில் வெளியுலகில் வைஷ்ணவன் என்ற பெயர் உள்ளவர்கள் அநேக விதமான விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். அநேக மனிதர்களையும் மற்றும் அநேக விதமான பொருட்களையும் தன்னை தொட விடுவதில்லை. ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தினால் யாராவது தொட்டுவிட்டால் அது பாவம் என்று நினைக்கிறார்கள். எப்படி பெயரோ அப்படி காரியம் செய்யக்கூடிய, எப்படி எண்ணமோ அப்படி சுரூபமாக ஆகக்கூடிய உண்மையான வைஷ்ணவர்கள் நீங்கள். அந்த மாதிரி உண்மையான வைஷ்ணவர்களை யாராவது தொடுவதற்கான தைரியம் வைக்க முடியுமா? தற்சமயம் மகாரதி என்று தன்னை கூறிக்கொள்ளும் பெரும்பான்மையானவர்களும் அமிர்த வேளையின் ஆன்மீக உரையாடலில் சக்திசாலியான நிலை என்ன இருக்க வேண்டுமோ அது ஏன் இருப்பதில்லை என்ற கேள்வியும் கேட்கிறார்கள் மற்றும் புகாரும் செய்கிறார்கள். ஏன் அந்த நிலை கொஞ்ச நேரம் இருக்கிறது? இதற்கான காரணம் இந்த சூட்சும பாவமாகும். இதுதான் தந்தைக்கு சமமாக ஆக விடுவதில்லை. எப்படி ஐந்து விகாரங்களின் வசமாகி செய்யும் காரியங்களை பாவம் என்று கூறப்படுகிறது? இதுதான் பாவத்தினுடைய மேலோட்டமான ரூபமாகும். அதே போலவே நுண்ணிய முயற்சி என்றால் மகாரதியின் எதிரில் ஐந்து தத்துவங்கள் தன்னுடைய தரப்பிலிருந்து விதவிதமான ரூபத்தில் கவர்ந்திழுத்து நுண்ணிய பாவம் செய்விப்பதற்கு காரணமாகி விடுகின்றது.
ஐந்து விகாரங்களை புரிந்து கொள்வது மற்றும் அவற்றின் மேல் வெற்றி அடைவது சுலபமாகும். ஆனால் ஐந்து தத்துவங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி இருப்பது இது மகாரதிகளை பொறுத்தவரை விசேஷ முயற்சியாகும். எப்பொழுது இந்த பத்தையும் புரிந்து இவைகளின் மேல் வெற்றியை அடைகிறீர்களோ அப்பொழுதுதான் உண்மையான தசரா பண்டிகை இருக்கும். விஜயதசமி இந்த நிலைக்கான நினைவு பண்டிகைதான். மகாரதிகளின் சோதனை நுண்ணியமானதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி வெற்றி அடைபவர்கள்தான் அஷ்டரத்தினங்களாக பிரசித்தி ஆவார்கள். பிரத்யக்ஷ ரூபத்தில் தென்படக்கூடிய சிறு சிறு தவறுகள் அந்த மாதிரி நுண்ணிய முயற்சியாளர்களின் எதிரில் என்னவாக தென்படுகிறது? தற்சமயம் ராயல் முயற்சி செய்பவரின் ராயல் ஸ்லோகன் என்னவாக இருக்கிறது? ராயல் முயற்சியாளர் என்று யாரை கூறுவது? யாருக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் ராயல்டி, அதாவது பதவி மற்றும் சகஜ சாதனம் தேவையாக இருக்கிறதோ அதை வைத்துக் கொள்வதற்காக ராயல் என்ற வார்த்தை கூறப்படுகிறது. சாதனங்களின் ஆதாரத்தில் மற்றும் பிராப்தியின் ஆதாரத்தில் முயற்சி செய்பவர்களை ராயல் முயற்சியாளர்கள் என்று கூறப்படுகிறது. ராயல்டி என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. யார் இப்பொழுது ராயல் முயற்சி செய்பவராக இருக்கிறாரோ அவருக்கு தர்மராஜ்புரியில் ராயல்டியும் அதாவது அபராத கட்டணமும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ராயல் முயற்சியாளரின் அடையாளமாக என்ன இருக்கும்? அதன் மூலம் நான் ராயல் முயற்சியாளர் இல்லை என்று தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களை தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை, ஆனால் தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஸ்தூலமாக ராயல் தன்மையில் இருப்பவர்கள் தன்னுடைய அநேக ரூபத்தை வைத்துக் கொள்வார்கள், அதேபோல் ராயல் முயற்சியாளர் பல ரூபங்கள் மற்றும் புத்திசாலித்தனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எப்படி நேரமோ அப்படி ரூபத்தை தாரணை செய்வார்கள். ஆனால் ராயல்டியில் ரியாலிட்டி உண்மை இருப்பதில்லை, கலப்படமாக இருக்கும். ஆனால் ஒரே சீரான நிலையில் தன்னை நிலைத்திருக்கச் செய்ய முடியாது. அந்த மாதிரி ராயல் முயற்சியாளர்கள் இந்த மாதிரியான விளையாட்டு காரியத்தை செய்கிறார்கள். அப் அண்ட் டவுன், மேலே மற்றும் கீழே. இந்த நேரம் மிக உயர்ந்த நிலை மற்றும் அடுத்த நேரம் மிக தாழ்ந்த நிலை. முன்னேறும் கலையிலும் கதாநாயக பாத்திரம் என்றால் இறங்கும் கலையிலும் பூஜ்ஜியத்திலும் கதாநாயகன். அந்த மாதிரி முயற்சி செய்பவரின் காரியமாக என்ன இருக்கிறது? அவர் இயற்கையின் மற்றும் விகாரங்களின் வசமானவராக அற்ப காலத்து போலியான பயமற்ற ரூபத்தில் இருப்பது மற்றும் தன் மூலமாக மற்றவர்களை பயமுறுத்தும் விஷயங்களை பேசுவது. அவர்களுடைய ஸ்லோகனாக என்ன இருக்கிறது? இதை செய்து விடுவேன் அல்லது அதை செய்து விடுவேன். கொலை செய்யும் மகா பாவத்தின் பயமுறுத்தும் நடத்தை மற்றும் அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுவது அவர்களின் காரியமாக இருக்கிறது. அந்த மாதிரி ராயல் முயற்சி செய்பவராக ஒரு பொழுதும் ஆகாதீர்கள். ஒரு பொழுதும் அந்த மாதிரி ராயல் முயற்சியாளரின் சேர்க்கையில் வராதீர்கள். ஏனென்றால் முயற்சி செய்பவராக இருக்கும் ஆத்மாக்களை தன்னுடைய தொடர்பில் கொண்டு வந்து பிரபாவம் செய்யக்கூடிய விசேஷத்தன்மை மாயாவின் வசமாக இருக்கும் ஆத்மாக்களுக்கு மாயா மூலமாக வரதானமாக பிராப்தியாகிறது. அந்த மாதிரியான தொடர்பை மிகப்பெரிய புதைக்குழி என்று புரிந்து கொள்ளுங்கள். அது வெளியிலிருந்து பார்ப்பதற்கு மிக அழகானதாக தென்படும், ஆனால் அழிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் தற்போதைய நேரத்தின் மாயாவின் ராயல் ரூபத்தின் எச்சரிக்கையை முன்பாகவே கொடுக்கின்றார். அந்த மாதிரியான தொடர்பிலிருந்து எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் புத்திசாலித்தனம் உள்ளவராக இருக்க வேண்டும். மாயாவும் தற்சமயம் அந்த மாதிரி ராயல் முயற்சி செய்பவரின் மாலையை தயாரிப்பதில் ஈடுபட்டிருக்கிறது. தன்னுடைய மணிகளை மிக நல்ல முறையில் மற்றும் தீவிர முயற்சியில் தேடிக்கொண்டிருக்கிறது. எனவே மாயாவின் மாலையின் மணிகளாக ஒரு பொழுதும் ஆகாதீர்கள். ஒருவேளை அந்த மாதிரி மாயாவின் மாலையின் மணிகளின் பிரபாவத்தில் வந்துவிட்டீர்கள் என்றால் வெற்றி மாலையின் மணியிலிருந்து விலகி விடுவீர்கள். ஏனென்றால் தற்சமயம் இரண்டு மாலைகளும் ஒன்று மாயாவினுடையது, இன்னொன்று வெற்றி மாலை தந்தையினுடையது. இந்த இரண்டின் தேர்வு மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் ஒவ்வொரு நொடியும் நாலா பக்கங்களிலும் கவனம் வேண்டும். புரிந்ததா? அந்த மாதிரி எப்பொழுதும் உண்மையாக முயற்சி செய்பவருக்கு, உண்மையான தந்தையுடன் எப்பொழுதும் உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஐந்து விகாரங்கள் மற்றும் ஐந்து தத்துவங்களின் கவர்ச்சியிலிருந்து எப்பொழுதும் விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு, சுலபமாக சப்தத்திலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருக்கக்கூடியவர்களுக்கு, வெற்றி மாலையின் வெற்றி மணிகளுக்கு, எப்பொழுதும் பாப் தாதாவுடன் இருப்பவர்களுக்கு, எப்பொழுதும் சத்தியமான தொடர்பில் இருக்கக்கூடிய மற்றும் வீணான தொடர்பிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மாதிரி அன்பான தந்தையின் குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள், காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: சம்பூர்ணத்தின் நிலை மூலமாக இயற்கைக்கு கட்டளை இடக்கூடிய உலகை மாற்றுபவர் ஆகுங்கள். எப்பொழுது உலகை மாற்றம் செய்யும் ஆத்மாக்கள் நீங்கள் ஒன்றாகச் சேர்ந்து குழு ரூபத்தில் சம்பன்னம் சம்பூர்ண ஸ்திதி மூலமாக உலகை மாற்றம் செய்வதற்கான எண்ணத்தை உருவாக்குவீர்களோ அப்பொழுது அந்த இயற்கை முழுமையான குழப்பம் செய்வதற்கான நடனத்தை தொடங்கும். காற்று, பூமி, கடல், நீர் இவற்றினுடைய சீற்றங்கள்தான் சுத்தம் செய்யும். ஆனால் எப்பொழுது உங்களுடைய சகயோகி கர்ம இந்திரியங்கள் மற்றும் மனம், புத்தி, சம்ஸ்காரம் உங்களுடைய கட்டளையை ஏற்று நடக்கின்றனவோ அப்பொழுதுதான் இந்த இயற்கையும் உங்களுடைய கட்டளையை ஏற்று நடக்கும்.
கூடவே அந்த அளவு சக்திசாலியான தபஸ்யாவின் உயர்ந்த நிலையும் இருக்க வேண்டும். அனைவருக்கும் ஒரே நேரத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கட்டும். மேலும் இயற்கை ஆஜராகிவிடட்டும். ஸ்லோகன்: தன்னுடைய உயர்ந்த பாக்கியம் மூலமாக அனைவரின் பாக்கியத்தை உருவாக்கிக் கொண்டே எப்பொழுதும் பகவானின் நினைவை ஊட்டிக்கொண்டே இருங்கள். நல்லது. ஓம் சாந்தி.